இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் friends, welcome to A I calculations. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா கேஎல்லுக்கு தனியாக டிஆருக்கு தனியாக guessing கொடுப்போம். So A I to K L calculations. இப்போ என்ன guessing பார்க்க போகிறோன்னா, வியாழக்கிழமை காருண்யா ப்ளஸ் அப்படின்ற குழுக்களுக்கு உண்டான guessing தான் பார்க்க போகிறோம். அதனுடைய ட்ரா நம்பர் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எண்பத்தி அஞ்சு. லாஸ்ட் வீக் ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா அறநூற்றி பன்னெண்டு ஒன்பது ரெண்டு ரெண்டு, சரிங்களா? பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அடித்த ரிசல்ட்டு பார்த்தீங்கன்னா எட்நூற்றி ஏழு தொள்ளாயிரம், சரிங்களா? ஒன்பது ஜீரோ ஜீரோ இந்த மாதிரி வந்திருக்குங்க. ஸோ இதுக்கு நம்ம எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு வந்து guessing வீடியோ போட்டிருக்கோம், சரிங்களா? கொஞ்சம் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட எங்களோட வேண்டுகோள் தாங்க, கொஞ்சம் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சப்போர்ட் மீன்ஸ் என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக பிடிச்சிருக்குங்க. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பதிமூணு நாள் ஆகுதுங்க, இப்போ வரைக்கும் ஏழு வின்னிங் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக எங்கள் ப லைக் பட்டனை தட்டி விட்டு வீடியோ பாருங்கள், சரிங்களா? அது எங்களை இன்னும் மோட்டிவேட் பண்ணும், என்கரேஜ் பண்ணும். நம்ம ரெகுலராக வீடியோ போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், நம்ம கொடுக்குற நம்பர் மிஷின் நம்பரில் வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம் எடுத்து கொடுக்குற கெஸ்ஸிங்னால எம்சி guessing குரூப்பில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி வின்னிங் கொடுக்குறோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்குங்க, சரிங்களா? ஸோ அதனால் பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா ஃபேஸ்புக் குரூப்பு, வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க், இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் தெளிவாக கேட்டு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தான் நம்ம மிஷின் நம்பர் guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்க்ரீன்ஷாட் தருவோங்க, சரிங்களா? ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து சென்ட் பண்ணுவோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் எம்சி கெஸ்ஸிங்னு ஒன்று எடுத்து கொடுப்போம், சரிங்களா? ரெண்டும் மேட்ச் பண்ணுங்கள், டெய்லியும் திருடி தட்டி தூக்குங்க, சரிங்களா? இப்போ தொள்ளாயிரத்துக்கு எந்த மாதிரி ஒரு guessing கொடுத்துருந்தோம் அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தொள்ளாயிரத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்பது ஜீரோ ஜீரோ கொடுத்துருந்தோம், ஜீரோ ஜீரோ ஒன்பது கொடுத்துருந்தோம், ஒன்பது ரெண்டு ஜீரோ கொடுத்துருந்தோம், சரிங்களா? ஒன்பது ஜீரோ ரெண்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அதேமாதிரி ஒன்பது ஏழு ஜீரோ ஒன்பது ஜீரோ ஏழு இந்த மாதிரி நம்பர் தான் கொடுத்துருந்தோம். ஏபிபிசிஎஸ்லேயும் ஜீரோ ஜீரோவும் ஒன்பது ஜீரோவும் கொடுத்துருந்தோங்க. சரிங்களா? ஸோ நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் வந்துருந்தது. சரிங்களா? இந்த மாதத்தோடைய, சரியா, இந்த மந்தோடைய ஏழாவது வின்னிங்கை நம்ம வாங்கி கொடுத்துட்டோம். சரிங்களா? ஏழாவது ஏபிசி வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோங்க. சரிங்களா? ஏழாவது ஏபிசி வின்னிங் வந்து நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். பதினாலு நாள் தான், இன்றைக்கி தான் பதினாலாம் நாள். சரிங்களா? ஒரு வின்னிங் சேர்த்தியாக வாங்கி கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கி வின்னிங் இருக்கும். ஏன்னா கண்டினியூவாக வின்னிங் வந்து ஒரு நாள் ஒரு நாள் வாங்கி கொடுத்துட்ருக்கோம். கண்டினியூவாக வந்தால் கண்டிப்பாக ஹேட்ரிக் வின்னிங் இந்த மாதிரி வருங்க, பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நம்ம இன்றைக்கி உண்டான guessing போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி உண்டான guessing பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்ட் போயிடலாம். ஸோ சிங்கிள் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் அஞ்சு ஜீரோ ஒன்று ஒன்பது, அந்த அஞ்சு ஒன்பது அஞ்சு ஒன்று ஒன்பதுன்றது எல்லா இடத்துலையும் இருக்குங்க, பார்த்துக்கோங்க, தெரியும். சரிங்களா? ஒன்பது அஞ்சு ஒன்று மூணு பி போர்டில், சி போர்டில் ஒன்று ஒன்பது ஜீரோ எட்டு ஏழு இந்த மாதிரி தாங்க அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரும். ஏற்கனவே ஒரு ஃபாலோயிங் நம்பர் நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழுன்ற ஒரு ஃபாலோயிங் நம்பர் சொல்லியிருக்குங்க. ரெண்டு நாளில் வரும்னு சொல்லுங்க. சரிங்களா? இங்கே போட்டிருக்கோம் பாருங்கள், இங்கே போட்டிருக்கோம், வீடியோவில் போட்டிருக்கோம் பாருங்கள், அதை காமிக்கிறேன் பாருங்கள். இந்த நம்பர். சரிங்களா? ரெண்டு நாளில் இந்த நம்பர் வரணும்னு சொல்லியிருந்தோம். அந்த பேட்டர்ன் தான் சிங்கிள் போர்டு அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பாக வரத்துக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம், எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அதுக்கு தான் அந்தாட்ட போய் அங்கேயுமே நம்ம சொல்கிறோம். சரிங்களா? நீங்கள் உங்களை ஃபாலோ பண்ணுங்கன்றதை விட நம்ம ச ஒரு த்ரீ டி வின்னிங் வரும் அப்படின்ற பட்சத்தில் அதை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்காங்கன்றதை நம்ம சொல்கிறோம். மிஷின் நம்பரில் வந்துட்டால் மாறுங்க, கொஞ்சம் அதை பார்த்துக்கோங்க. சரிங்களா? மிஷின் நம்பரில் வந்துட்டு என்னங்க சொன்னீங்க வரலன்னா, நான் சொன்னதுக்கப்புறம் தான் மிஷின் நம்பர் வருது, ரெண்டு ட்ரையல் வருது, வந்துருச்சுன்னா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுங்க. அதுக்காக தான் எம்சி guessing குருவே கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஏபிபிசிஎஸ்சி பார்த்தலாம். தொண்ணூத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு தொண்ணூற்றேழு ஃபஸ்ட்டு சொன்ன பேர் அப்படியே எழுதியிருக்கேன். ஐம்பத்தி மூணு நாற்பத்தி மூணு நாற்பத்தி அஞ்சுங்க. அதேமாதிரி ஜீரோ எட்டு ஒன்று எட்டு மூணு எட்டுங்க. அதேமாதிரி அஞ்சு அஞ்சு ஒரு ஃபாலோயிங் நம்பர். சரிங்களா? ஏழு எட்டு ஜீரோ ஆறு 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 ஆறும் பார்த்துக்கோங்க. அஞ்சு அஞ்சு ஆறு ஆறு. சரிங்களா? மிஷின் நம்பரில் இந்த நம்பர் இறங்கிட்டு அடுத்த பேட்டர்ன் இதை தான் போவாங்க. அதுக்காக சொல்கிறோம், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஸோ ஏழு ஏழு ஒன்று மிஸ் பண்ணிட்டேங்க, பட் இருந்தாலும் நான் எடுத்து எழுதுறேங்க. சரிங்களா? மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ஏழு ஏழு வரல அப்படின்னா எடுத்து பயன்படுத்திக்கோங்க. ஸோ ஜஸ்ட் எல்லாம் கம்பேர் பண்ணுங்கள். ஒன்பது ஏழு கொடுத்துருப்போம், ஏழு ஏழு கொடுத்துருப்போம், அந்த மாதிரி தான் கொடுத்துருப்போம். அதனால் திரும்ப எடுத்து பயன்படுத்திக்கோங்க. இப்போ நம்ம ஆல் போர்ட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஆல் போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா நான் அதிகப்படியான கணக்கில் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஒன்பது ஸோ போகிறேன். சரிங்களா? அஞ்சு ஒன்பது தான் மேலே அதிகப்படியான கணக்கில் இருக்கும். அது கூட ஒரு ஏழாம் நம்பர் இருக்கும். அதனால் அது சப்போர்ட் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாம் நம்பர் போகிறோங்க. சரிங்களா? எட்டாம் நம்பர் போகிறோம். இந்த ஏழு ஒன்று அப்படின்றது என்னன்றதை புதுசாக பார்க்குறவங்க பழைய ஒரு அஞ்சாறு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பழைய ஆளுங்களுக்கு அது தெரியும், எடுத்து மேட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்கிட்ட இருந்து நம்ம காசோ பணமோ எதிர்பார்க்கறது இல்லைங்க. ஃப்ரீ ஆஃப் guessing தான் கொடுக்குறோம். எதிர்பார்க்கறது ரெண்டே ரெண்டு சப்போர்ட். ரெண்டு சப்போர்ட் என்னென்னா, ஒன்று லைக் பண்ணுங்கள், இன்னொன்று உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். சரிங்களா? என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள்.
எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்கள். அதை என்கரேஜ் அதை வந்து எங்களை என்கரேஜ் பண்ணும், மோட்டிவேட் பண்ணும். இன்னும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி சீக்கிரமாக கொஞ்சம் வீடியோ எடுத்து போகிறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம், ஒரு மாதத்துக்கு பத்துலேருந்து பதினஞ்சு ஏபிசி வின்னிங் கொடுக்குறோம். அதை பாதி நாள், ஒரு நாள் ஒரு நாள் ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு, வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா, கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப், ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க. அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, புரிஞ்சுக்கோங்க. அப்போ தான் எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு ஜோடி எடுக்க முடியும். மிஷின் நம்பரோட மேட்ச் பண்ணி டெய்லியும் த்ரீ டி தட்டி தூக்க முடியும். இப்போ நம்ம ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் பார்த்தலாம். So six D number, four D number எல்லாமே வந்திருக்கு, கொடுத்துருக்கோம். ஒருத்தர் கேட்டாருங்க ஃபோர் டி நம்பர் எங்கே எங்கன்னு கேட்டாருங்க. ஃபோர் டி நம்பர்லாம் கொடுத்து தான் வச்சுருக்கோம், சரிங்களா. இப்போ சொல்ல போனால் நம்ம இந்த ஜீரோ ஒன் ஏழு தொள்ளாயிரத்தை வந்து நம்ம ஏற்கனவே நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு நாளைக்கு முன்னாடி, ஒரு நாள் முந்தா நாள் நம்ம அந்த நம்பர் கொடுத்துருக்கோம். எடுத்து பாருங்கள், சரிங்களா. அப்படியே ஃபோர் டி வந்திருக்கு. ஒரு ஃபாலோ பண்ணிட்டு தான் வந்தோம் நம்ம. பட் இங்கே வந்து ஜீரோ ஜீரோ ஒன்பதுன்னு கொடுத்துட்டோம். ஒரு ஃபோர் டி கேட்குறாரு, நான் ஃபோர் டிலாம் கொடுத்துருக்கோம். அதை எடுத்து பயன்படுத்திக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி உண்டான இதை பார்த்துடலாங்க. பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பத்தாறு தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு, நான் சொன்ன ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழோடைய இன்னொரு நம்பர் நானூற்றி எழுபத்தஞ்சுங்க. பவர் கொடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டு எட்நூற்றி தொண்ணூற்றி மூணு, இது அப்படியே திருப்பி எழுதிருக்கும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டு நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி பன்னெண்டு. அதேமாதிரி அஞ்சு நானூற்றி முப்பத்தேழு, இதில் இருக்கிற ஐநூற்றி ஐ நானூற்றி ஐம்பத்தி மூணு, சரிங்களா. ஒன்று ரெண்டு ஃபார்முலா அதிகப்படியான கணக்கில் இந்த நம்பர்ஸ் தான் வந்திருக்கு, எடுத்து கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது மூணு நாலு ஃபார்முலா இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு நூற்றி மூணு, இதில் இருக்கிற ஐநூற்றி ஒன்று, இந்த ஐநூற்றி முப்பத்தி ஒன்று இங்கே இருக்குங்க, பார்த்தீங்கன்னா தெரியும். ஆறு ஐநூற்றி முப்பத்தொன்று. அதேமாதிரி எட்டு எட்டு ஆறுங்க, எட்டு ஏழு ஏழுங்க, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏழு ஏழு பேரை இந்த நம்பருக்காக தான் மேலே கொடுத்துருக்கோம் நம்ம, சரிங்களா. ஆறுநூற்றி ஆறு, சரிங்களா. இதுவும் ஒரு ஃபாலோயிங் நம்பர், ரெண்டு நாளாக கொடுத்துட்ருக்கோம். ஆறுநூற்றி ஆறு, ஆறு ஆறு ஒன்று அந்த மாதிரி நம்பர் கொடுத்துட்ருக்கோம். இன்றைக்கும் வந்திருக்கு, கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கோங்க, சரிங்களா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு ஆறு ஃபார்முலா இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஏழ்நூற்றி நாலு, சரிங்களா. ஏழ்நூற்றி நாலு ஜீரோ நாற்பத்தி எட்டு அறநூற்றி முப்பத்தஞ்சு ஜீரோ அறுபத்தொன்று, ஏற்கனவே சொன்னோம் இல்லைங்களா, ஆறு ஆறு ஒன்று அந்த பேர். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஐநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஸோ அஞ்சு அஞ்சு பேர்னால் இதை கொஞ்சம் பார்த்துக்கலாம். ஏழு அஞ்சு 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 தான் நம்ம கொடுத்துட்ருக்கோங்க, சரிங்களா. ஒரு ஃபாலோயிங் நம்பர் தான், அதனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதேமாதிரி ஜீரோ நாற்பத்தி எட்டு ஜீரோ நாற்பத்தி ரெண்டு கொடுத்துருக்கோம். ஏழு ஒன்று ஒன்று, சரிங்களா. ஏழு ஒன்று ஒன்று நாலு ஆறு ஆறு, இதெல்லாம் ஃபாலோயிங் நம்பருங்க. அதனால் அடுத்ததில் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ கண்டிப்பாக நல்ல ஒரு வின்னிங் வரதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நான் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, என்னோடய guessing உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஃபஸ்ட்டு லைக் பண்ணுங்கள், சரிங்களா. எங்களுக்கு ஒரு மதிப்பளிக்கிற விதமாக எங்களை வந்து ஒரு மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா. அதனால் லைக் பட்டனை தட்டி விட்டு நமக்கு கொஞ்சம் வீடியோ பாருங்கள்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சாரி ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் இதாகுது. நம்ம guessing எடுத்து யூஸ் பண்ணுறவங்க சப்ஸ்கிரைபர் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை விட எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காரணம் சொல்லிட்டோம். ஏன்னா மாதத்துக்கு பாதி நாள், ஒரு நாள் டு ஒரு நாள் ஏபிசி ஃபுல் வின்னிங் கொடுத்துட்ருக்கோம், டெய்லியும் டூ டி வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். அதனால் எம்சி guessing குரூப்பில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப், சரிங்களா? கேஎல்டிஆர் சம்மந்தமாக நிறையா வாட்ஸ்அப் குரூப்பு ஃபேஸ்புக் குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனலோட லிங்க்கு இந்த வீ இந்த வீடியோட லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணிவிடுங்க, அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். அதேமாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க, சரிங்களா? அப்போ தான் வந்து நம்ம எம்சி guessing குரூப்பில் கொடுக்கக்கூடிய ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து ஒரு அஞ்சு ஜோடி நம்பரும் எம்சி guessing அந்த அப்புறம் மேட்ச் பண்ணி டெய்லியும் திருடி தட்டி தூக்க முடியுங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம ஷார்ட்கட் பார்த்தலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட்கட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது ஒன்பது அப்படியே காமனாக இருக்குங்க. அதனால் மீண்டும் நான் இந்த ஒன்பதே அப்படியே எடுத்துக்கிறேங்க, சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதுலேருந்து ஒரு ஜீரோ எடுத்துக்கலாம். அதாவது நான் இப்போ போகிறது போகிறோம் அப்படியே ஒரு ஏ போர்டுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க, சரிங்களா? ஏ போர்டுக்காக இதை வச்சுக்கோங்க. ஒரு நாலாம் நம்பர் இருக்குங்க, சரிங்களா? அதுக்கு பதிலாக நான் ஒரு ஆறாம் நம்பர் போகிறேன், சரிங்களா? இது வந்து ஏ போர்டு. ஸோ நீங்கள் இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்பது ஜீரோ ஒன்று நமக்கு ஆல்ரெடி இங்கே வந்துடுது. ஷார்ட்கட்லேயும் வருது, இங்கேயும் வருது, சரிங்களா? அஞ்சு இல்லைன்னா ஆறு அந்த மாதிரி வருது. அப்படி தாங்க கம்பேர் பண்ண சொல்கிறோம் உங்களை, சரிங்களா? ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஜீரோ இருக்குங்க. ஸோ ரெண்டு ஜீரோ இருக்கும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ மீண்டும் ஒரு எட்டாம் நம்பர், ஒன்பது கூட ஒரு எட்டாம் நம்பர் கலந்து வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தாங்க இருக்குது, சரிங்களா? ஒன் எட்டாம் நம்பர் கலந்து வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பருக்கு போகலாங்க. அப்புறம் ஒரு ஏழாம் நம்பர் வரிசையாக இருக்குன்னு நீங்கள் எதிர்பார்க்க வேணாங்க. நம்ம இதனுடைய பவர் தான் எடுத்து எழுதியிருக்கோம், சரிங்களா? இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஸோ ரெண்டு இது வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீண்டும் மீண்டும் பார்த்தீங்கன்னா அந்த ஆறு ஆறு ஜீரோ கொடுத்துருப்போம். மீண்டும் அந்த ஒன்பது எட்டு எட்டு இல்லை ஒன்று எட்டு எட்டு இல்லை ஜீரோ எட்டு எட்டு, சரிங்களா? இந்த மாதிரி ஃபாலோ பண்ணுங்கள். ஒன்பது எட்டு எட்டு அடிச்சிருச்சிங்க, அதனால் ஜீரோ எட்டு எட்டு ஆறு எட்டு எட்டு ஒன்று எட்டு எட்டு இந்த மாதிரி இதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒன்று ஏழு ஏழு நம்ம அடிச்சிட்டோம், சரிங்களா? ஸோ அதனால் வந்து நான் ஒன்பதாம் நம்பர் போகிறேங்க. ஸோ இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, சரிங்களா? ஷார்ட்கட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆறு ஆறு பேரும் கொடுத்துருப்போம், எட்டு எட்டு பேர் கொடுக்கலைங்க, சரிங்களா? அதுக்கு பதிலாக அஞ்சு அஞ்சு பேர் போயிருக்கோம். யூஸ் பண்ணிக்கலாங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஆறு அஞ்சு அஞ்சுன்னு நான் போடுறேங்க, சரிங்களா? இதுதாங்க நம்மளுடைய ஷார்ட்கட்டு. கண்டிப்பாக இதுலேருந்து ஒரு பேர் வரும். இந்த ஷார்ட்கட்டில் இருந்து இருக்கிற மாதிரி இருக்க நம்பர்ஸ் இங்கே என்ன கொடுத்துருக்கோமோ எடுத்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா ஏழு ஒன்பது வந்திருக்கும், சரிங்களா? ஆறு ஆறும் வந்திருக்கும், அஞ்சு அஞ்சும் வந்திருக்கும். ஸோ அப்போ கண்டிப்பாக வந்து ஷார்ட்கட்டில் இருக்கிற மாதிரி நம்ம கொடுத்த இந்த த்ரீ நம்பர்ஸை வரதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நான் மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லோரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.